Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
G V Prakash Kumar and Saindhavi இவங்களுக்குடைய சண்டைக்கு காரணமாக இருந்ததே அவங்களுடைய தங்கை பாவனி ஸ்ரீ அப்படின்னு பிரபலம் வந்து ஒரு பரபரப்பான கருத்தை சொல்லியிருக்காங்க. பிரபல இசையமைப்பாளரான நடிகை ஜிவி பிரகாஷ் அண்ட் சைந்தவி ரெண்டு பேருமே விவாகரத்தை அறிவிச்சதுலேருந்து இவங்க பிரிவுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விஷயம் வந்து பரவிட்டு தான் இருக்கு. ரீசெண்டாக கூட ஜிவி பிரகாஷை ஏமாத்தி சைந்தவி வாழ்க்கை வாழ்ந்தாங்க அப்படின்னும் விவாகரத்துக்குரிய நிலையில கூட நிறைய ஜீவனாம்சம் வேணும்னு கேட்டாங்க அப்படின்னும் தகவல்கள் பரவுச்சு. ஆனா அதுல ஒண்ணு கூட உறுதிப்படுத்தவே கிடையாது, அதிகார அறிவிப்பும் கிடையாது. ஆனா நாள் ஒன்றுக்கு ஒரு செய்திகள் அப்படின்னு இன்னுமே தலைப்பு செய்யதான் இருக்காங்க ரெண்டு பேருமே. இதற்கிடையில ஆஹ் மற்றொரு பொருளையை கிளப்பி விட்டுருக்காங்க சினிமா பத்திரிகையாளர் செய்யாறு பாலு. ஆஹ் சைந்தவிக்கு வீட்டுல ஜிவி பிரகாஷ் அப்பா மற்றும் தங்கை பாவனஸ்ரீ இருக்கிறதுல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. பொதுவா எல்லா வீட்டு வேலையும் மனைவி குடும்பத்திலிருந்து வந்தா கணவன் சரியா கவனிக்க மாட்டாங்க, கணவன் குடும்பத்திலேருந்து யாராவது வந்தா மனைவி சரியா கவனிக்க மாட்டாங்க. இப்படிதான் முதல்ல இவங்களுக்குள்ள சண்டை ஆரம்பமாச்சு. இந்த தகவலை ஜிவி பிரகாஷுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு செய்யாறு பாலு பேசியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.